இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் விவசாய கழிவுகளை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரித்தல் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய சுற்றுச்சூழல் துறையின் கல்வி உதவியாளர் முனைவர் ஆர். முருகராகவன் அவர்கள் தரும் தகவல்கள்.
திடக்கழிவு மேலாண்மை, விவசாய கழிவுகளிலிருந்து திடக்கழிவு மேலாண்மை எப்படியெல்லாம் பண்ணலாம், திடக்கழிவுலாம் எப்படிலாம் பண்ணால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கலாம். ஸோ அதில் நம்ம மெயினாக எடுத்துக்கிறது இந்த மண்புழு உரம். மண்புழு உரம் எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் இப்போ வீட்டிலேருந்தே பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் இதுக்குன்னு ஒரு கடையில் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மண்புழு ஒரு உற்பத்தி எப்படி பண்ணுறாங்க, ஸோ அது எப்படியெல்லாம் வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுகிறது, ஒரு சின்ன செடியிலிருந்து பெரிய மரம் வரைக்கும் இந்த மண்புழு உரமானது முக்கிய அங்கம் வகிக்கிறது. இந்த மண்புழு உரத்தில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது, இந்த மண்புழு உரம் வந்து திடக்கழிவு மேலாண்மையில் மெயினாக, ஏன்னா வந்து நம்ம மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக நிறைய உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி பண்ணும்போது இந்த விவசாய கழிவுகளை வந்து நிறையா கொண்டாந்து ஒரு இடத்துல மொத்தமாக சேர்த்து வைக்கும்போது அதிலிருந்து நிறையா methane, carbon dioxide, sulphur dioxide, இந்த மாதிரி கரியமில வாயு, கந்தக அமிலம் உண்டு பண்ணக்கூடிய வாயுக்கள்லாம் நிறையா அதிலிருந்து வெளியே வர்றதால ஏரோசால்ஸ்னு சொல்லுவாங்க. ஏரோசால்ஸ் வந்து கண்ணுக்கு தெரியாமல் காற்றில் கலந்துக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ இது என்ன பண்ணுன்னா நம்மளோட சுற்றுச்சூழலை பாதிக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான டூல், அதாவது பசுமை மண்டல வாயுக்கள். இந்த பசுமை மண்டல வாயுக்கள்லேருந்து இதை நம்ம தகர்த்துக்கணும்னா இந்த கம்போஸ்டிங். இந்த கம்போஸ்டிங்கிறது ரெண்டு வகையும், காற்றோட்டமான கம்போஸ்டிங்னு சொல்லுவாங்க. கம்போஸ்டிங்கிறது மக்க வைக்கிறது, மக்க வைக்கும் உரம் தயாரிக்கும் முறை. ஸோ அதில் வந்து காற்று இல்லாமல் கொண்டு போகிறது அனரோபிக்னு சொல்லுவாங்க. ஸோ அது மேக்ஸிமம் வந்து அனரோபிக்கு வந்து நம்ம நிறைய ஆர்கானிக் கழிவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம நெல் இருக்குன்னா நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் மாட்டுக்கு தேவையான தீவனம் எடுத்ததுக்கப்புறம் அந்த கழிவுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி சோளத்தட்டு, கரும்பு தோகை, அப்புறம் வந்து நிலக்கடலினுடைய தொகுப்புகள், அதாவது நிலக்கடலை வந்து ஆஞ்சிருவாங்க, அந்த ஆஞ்சிட்டு வர தாவர தொகுப்புகள், இதெல்லாம் கொண்டு வந்து சின்ன சின்ன இதாக துண்டுகளாக நறுக்கணும். பெரிய துண்டுகளாக போட்டிங்கன்னா அது வந்து இப்போ மண்புழு எப்படி சாப்பிடணும்னா இது மக்க வச்சு நொதித்தல் செஞ்ச பொருள்களை தான் மண்புழு சாப்பிடும். ஏதுவான பொருள்களை மட்டுமே சாப்பிடும். சாணத்தை விரும்பி சாப்பிடும். சாணம் வந்து பசுமையாக போட்ட சாணம் கொஞ்சம் சூடு இருக்கும். அந்த சூட்டை மர நிழலில் 2லேருந்து 3 நாள் இல்லை 5 நாள் ஆற வைக்கணும். கிளறி விட்டு அந்த ஆறின சாணத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடும் மண்புழு. சாணம் இல்லைன்னா அது உயிர் வாழாது. இப்போ வந்து 1:1 ரேஷியோவில் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இது 100 கிலோ சாணம் எடுத்திங்கன்னா 100 கிலோவுக்கு தேவையான விவசாய கழிவுகள், அது வந்து மர இலைகளாக இருக்கலாம், செடி கொடி அறுவடை பண்ண வரக்கூடிய கழிவுகளாக இருக்கலாம், இல்லை கரும்பு தொகையாக இருக்கலாம், மக்காச்சோள தட்டை, இதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி சாணத்தோட மிக்ஸ் பண்ணி ஒரு குவியலாக போட்டுடணும். அந்த குவியலாக போடும்போது தண்ணி நம்ம அடிக்கணும். தண்ணி வந்து 40% இருக்கணும். இருக்கும்போது நானும் அந்த தண்ணியானது ஹைட்ரோலைசிஸ்னு ஒரு ப்ராசஸில் அந்த கழிவுகளை வந்து ஈரப்படுத்தி அதில் தேவையான நுண்ணுயிர்கள், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களை அதில் ஒட்ட வச்சு அதனுடைய இயக்கங்கள் சார்ந்த செல்லுலோஸ்லேருந்து டீக்ரேட் ஆகும். இதில் சிஎன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ நிலைநிறுத்தப்பட்டு ஒரு போதுமான அளவு நிலைநிறுத்தினா ஒரு 15லேருந்து 20 நாள், இதுக்கு பேர் பார்சியல் கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க. முழு நேர அந்த கம்போஸ்ட் தயாரித்தலை விட இது ஒரு 15-20 நாள் இந்த மக்க வைக்கக்கூடிய ஒரு கழிவுகளானது மண்புழு உணவு உண்ணுவதற்கு ஏற்ற விதத்தில் அது கொடுக்குறது. ஸோ அப்போ மண்புழு உரம் தயாரிக்க ஏதுவான பொருட்கள் தாவர கழிவுகளை 15லிருந்து 20 நாள்கள் மக்க வச்ச தொகுப்பை பயன்படுத்தும் போது மண்புழுவானது அது ஏதுவாக உட்கொள்கிறது. ஒரு மண்புழு தோராயமாக 1 கிராம் இருக்கும். 8000 வகையான மண்புழுக்கள் நம்ம உலகத்தில் இருக்குது. இருந்தாலுமே நம்ம பொதுவாக 3, 4, 5 ரகங்கள் தான் பயன்படுத்துகிறோம். அது முதல் ரகங்கிறது சிவப்பு மண்புழு. ஸோ அது வந்து ஐசீனியா ஃபோய்டிடான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம கிராமப்புறங்களில் எங்கே மண் தோண்டினாலும் நாக்குப்பூச்சின்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும். அந்த மண்புழு ஏன் விவசாயம் நன்மைன்னு சொல்கிறான்னா, மண்புழு உடம்புல எப்படி நம்ம வீட்டில் வந்து பல்லி வால் அடிபட்டுச்சுன்னா பல்லி வால் வளர்ந்து வருதோ அந்த மாதிரி மண்புழு உடம்புல எங்கே வெட்டுப்பட்டாலும் வளர்ந்து வந்துடும். ஆனால் அந்த மண்புழுவினுடைய ஒரு பகுதி வந்து கொஞ்சம் வீங்கி இருக்கும். அதுக்கு பேர் கியூட்டல்னு சொல்லுவாங்க. அந்த கியூட்டலத்தில் வெட்டி போச்சுன்னா இறந்து போயிடும். இது வந்து அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், ஆணும் பெண்ணும் சேர்ந்த உருவம். ஸோ அதே மாதிரி இந்த உடம்புல ஆணும் பெண்ணுமே சேர்ந்து காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த ரெண்டு மண்புழு சேரும்போது அது உடம்புலேருந்து ஒரு 45வது நாளில், 30லேருந்து 45வது நாளில் முட்டைகள் வரும். அந்த கக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டையிலேருந்து 1லேருந்து மேக்ஸிமம் 6 வகையான மண்புழுக்கள் சின்ன சின்னதாக வரும். இது உற்பத்தி செய்யும். இதுக்கு சாணம் வந்து ஏதுவானது. சாணம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். கழிவு வெல்லம், கெட்டுப்போன தயிர், பால், இந்த மாதிரி கழிவுகளை வெள்ளத்தில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுகிட்டே இருக்கும்போது அந்த மண்புழுடைய உற்பத்திகள் அதிகமாகும். அதுக்கு பேர் வந்து வெர்மிகல்ச்சர். ஸோ அந்த வெர்மிகல்ச்சர் இது உடம்பு 1 கிராம் இருக்கும்போது அதனுடைய கழிவுகள் 0.6லேருந்து 0.7 கிராம் வந்து கொடுக்கும். அது உடம்பு எடையில் பாதி இதை நம்மளுக்கு கழிவாக கொடுக்குது. அது உடம்புல நான் அந்த எண்டோசோ கூரிங்கிறது, எண்டோங்கிறது இன்சைட், ஜூனா அனிமல், கோரிங்கிறது அது ப்ராசஸ். ஸோ இதில் வந்து நீர்ப்புத்தன்மையும் இருக்கும். அதில் அந்த நீர்ப்புத்தன்மை வந்து மியூசிலேஜ்னு சொல்லுவாங்க. இப்போ வெண்டைக்காய் அரிஞ்சோம்னா கொல கொலன்னு வரும். அந்த கொல கொல சப்ஸ்டன்சஸ் வந்து தன்மை இருக்கும். ஸோ அந்த தன்மையோட நிறைய மைக்ரோப்ஸ், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் அதில் ஒட்டி அதனுடைய காலனைசேஷன், அதனுடைய உற்பத்தியை பெருக்கம் அடையும் போது அந்த நுண்ணுயிர்களானது இந்த கழிவுகளை வினை மாற்றம் செய்து அதை நொதிக்க செஞ்சு ஒரு ஒரு ஸ்டேஜில் அந்த கார்பன் நைட்ரஜன் தன்மை நிலைநிறுத்துகிறது. இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய கார்பன் நைட்ரஜன் தன்மையானது 10லேருந்து 20% 1% 10 to 20:1 அது குறைக்கப்படுகிறது. அப்போ குறைக்கப்படும் போது சிதைவு மாற்றங்கள் வரும்போது அந்த ப்ராசஸ் பேர் பயோ மினரலைசேஷன் சொல்கிறாங்க. உயிர் பொருட்கள் மூலமாக அந்த கழிவுகளை நொதுக்கி செய்து தாவரத்துக்கு தேவையான மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ட் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியமும், calcium, magnesium, sodium, potassium, iron, manganese, zinc, copper இந்த மாதிரி நுண்ணூட்டு சத்துக்களையும் நம்மளுக்கு கொடுக்குறது இல்லாமல் இது வந்து சுற்றுப்புறத்துக்கு போகும்போது ஒரு செடிக்கு இடும்போது அந்த மண்ணினுடைய தன்மை மாற்றப்படுகிறது, செழிப்படைய செய்கிறது தாவரத்தின் வளர்ச்சியை. மேன்மேலும் அந்த தாவர தொகுப்புக்கு தேவையான ரைசோஸ்பீர்னு சொல்லக்கூடிய ஒரு காற்றோட்டமான சூழ்நிலையை வேருக்கடியில் ஏற்படுத்தும் போது இதில் காலனைசேஷன் சொல்லக்கூடிய தொகுப்பானது அதிகப்படுத்தப்படுகிறது. அதனால் பயிர் வளர்ச்சி மேன்மை அடைவதோடு சுற்றுப்புறமும் பாதுகாக்கப்படுகிறது, மண் வளமும் காக்கப்படுகிறது, மண்புழு உற்பத்தியும் அதிகப்படுத்தப்படுகிறது. இதில் மண்புழு உற்பத்தி அதிகமாக அதிகமாக என்னாகும், சில மண் வந்து செழிப்பு இல்லாத இடத்துல இந்த மண்புழுக்களை நீங்கள் இடும்போது அந்த மண்புழு உரத்தில் உள்ள முட்டைகளிலிருந்து சின்ன சின்ன மண்புழுக்கள் உற்பத்தி செய்து அந்த மண்ணுடைய வளமும் காற்றோட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் போது நிறைய நுண்ணுயிர்களுடைய கூட்டமும் அதிகமாகி அந்த மண் வளத்தை மேம்பாடு செய்கிறது. ஒரு ஹெக்டேருக்கு 5 டன்னு பரிந்துரைக்கப்படுறாங்க. ஒரு டன்னு வந்து எப்படியும் வந்து உங்களுக்கு 12,000 வந்துடும். ஏன்னா 12 ரூபா ஒரு கிலோ. ஒரு கிலோ நம்ம காசு கொடுத்து 12,000 கொடுத்து வாங்க முடியாது. அதனால் தொழில் முனைவோர்கள் நீங்கள் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம், இந்த விவசாயத்தில் ஆர்வம் இருக்கும்போது ஒரு மாடு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. மாட்டு சாணத்தை கலெக்ட் பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி கழிவுகள் நறுக்கி போடுறத சாணத்தோடு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு பின்புறத்தில் நீங்கள் இதை மக்க வைக்கலாம். அந்த மக்க வச்சதை சின்ன வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் மேலே இருக்கிற நுனிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஓட்டை போட்டு அதில் கூட நீங்கள் இதை போட்டு ரொம்ப காம்பேக்ட் பண்ணக்கூடாது. இது ஒரு 4 முறையில் பண்ணலாம். குழி முறையில் பண்ணலாம், குவியல் முறையில் பண்ணலாம், அப்புறம் வந்து தொட்டி முறையில் பண்ணலாம், சில்பாலின்னு ஒரு மெத்தட் இருக்குது, அந்த முறையில் பண்ணலாம். அந்த 4 வகையான மெத்தடில் மண்புழு உரம் நீங்கள் தயாரிப்பு பண்ணலாம். அந்த தயாரிப்புக்கு தேவையான மூலப்பொருட்கள் சாணம், மாட்டு சாணம். ஸோ இப்போ இதில் என்னென்னா உங்கள் கழிவுகள், திடக்கழிவு மேலாண்மைக்கு மண்புழு உற்பத்தி பண்ணலாம். இதில் நீங்கள் 3 விதமான பயன்களை பெறலாம். ஒன்று வந்து நீங்கள் மண்புழு உற்பத்தி பண்ணி மண்புழு வந்து ஃபீல்டுக்கு, அதாவது நிலத்துக்கும் கொடுக்கலாம், மற்றவங்களுக்கு விற்கவும் செய்யலாம், உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சொல்லித் தரலாம். 2 புழு 3 புழு இருந்தால் போதும், அது நிறைய பெருகிரும். அதுக்கு தேவையான மூலப்பொருள் சாணம். சாணத்தை விரும்பி சாப்பிடும். அதனால் நீங்கள் பச்சை சாணத்தை பயன்படுத்தக்கூடாது. காற்றோட்டமான சூழ்நிலை இருக்கும். இது டிஃப்யூஷன் தியரின்னு இருக்கும். அதிகமாக காற்று எங்கே இருக்கும், ஆக்சிஜன், அதிலிருந்து காற்று குறைவான இடத்துக்கு போகும். அதனால தான் இது பூமிக்கு அடியில் இருக்கும். அதாவது 2 இருக்குது, எபிஜிக், எண்டோஜிக்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 15-20 சென்டிமீட்டர் வசிக்கக்கூடிய மண்புழுக்கள் தான் நம்ம மண்புழு உற்பத்திக்கோ கழிவுகளுக்கோ பயன்படுத்தலாம். நீங்கள் ஃபீல்டு லெவல் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டர்ஸ் போடலாம். இப்போ வந்து எலிஃபண்ட் இருக்குல்ல, யானை சாணம் போடுறத மண்புழு உற்பத்திக்கு பயன்படுத்துகிறாங்க. அதில் பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டர்ஸ்னு ஒரு புழுவை பயன்படுத்துகிறாங்க. நம்ம பரவலாக வந்து ரெண்டு வகை யூஸ் பண்ணுறோம். ஐசீனியா ஃபோய்டிடா சிவப்பு மண்புழுவும், ஆப்பிரிக்கன் ரகம்னு சொல்லக்கூடிய யூட்ரிலஸ் யூஜினே. அது வந்து கிளியோபட்ரா கலரில் இருக்கும். ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தாலும் கிளியோபட்ரா உலக அழகின்னு உங்களுக்கு தெரியும். அந்த மண்புழு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் மினுமினு போட ஒரு குளூமிங் சப்ஸ்டன்ஸோடு காணப்படும். அதுதான் உண்மையான கிளியோபட்ரா கலரு. இந்த உலக அழகின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டிலேருந்து உருவாகக்கூடிய வந்த ஒரு மண்புழு தான் நம்ம பரவலாக தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் காணப்படுகிறது. ரெண்டாவது, அதிகமான வெப்பநிலையை தாங்கி வளரக்கூடிய மண்புழுவானது ஐசீனியா ஃபோய்டிடான்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். அதுதான் நம்ம பாரம்பரியம் நாட்டுப்புறத்துலேயும் கிடைக்கக்கூடியது. ஸோ இதில் மண்புழு மூலயமா தயாரிக்கப்பட்ட உணவுகள் மட்டுமல்லாமல் மண்புழு குளியல் நீர், அதை தான் வெர்மி வாசுன்னு சொல்கிறாங்க. ஒரு மண்புழு குளியல் நீர் எப்படி எடுப்போம்னா, அதுக்கு கீழே வந்து ஒரு தொட்டி ரெடி பண்ணி தொட்டியில் கீழே கூழாங்கல், கூழாங்கலுக்கு அப்புறம் கிராவல்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த கல் போட்டுட்டு அதுக்கு மேலே மணல், கொஞ்சம் செம்மண், இல்லைன்னா கார்டன் லேண்ட் சொல்லுவாங்க, அந்த மண்ணை போட்டுட்டு மேலே மாட்டு சாணம் உள்ள அந்த சாணம் வந்து ஒரு 5 கிலோ போட்டுட்டு நீங்கள் 1 கிலோ மண்புழு விட்டுட்டு ஒரு 45வது நாள்லேருந்து கீழே வடிநீர் கலெக்ட் பண்ணலாம், ஃபில்டர் ஆகி வரக்கூடிய தண்ணி. இது வந்து ஒரு மெத்தடாலஜி. நீங்கள் கமர்ஷியலாக பண்ணும்போது பண்ணலாம். ஆக்சுவலாக எப்படி மண்புழு உரம் வடிநீர் தயாரிக்கணும்னா, ஒரு கிலோ மண்புழு எடுத்துக்கணும். லூக்குவா மாட்டர்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்க குளிக்கிற பதத்துக்கு சுடு தண்ணி வச்சுக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. லூக்குவா மாட்டர் வெது வெது தண்ணி. அந்த வெது வெது தண்ணியில் 1 கிலோ மண்புழு போட்டுட்டு கிளாக் ஸ்டாப்பர் ஆன் பண்ணிக்கணும். 30 செகண்ட்ஸ் வைக்கணும். ஸோ வச்சுட்டுக்கப்புறம் அந்த மண்புழு வெளியே எடுத்துகிட்டு திரும்பியும் அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு இதுமாரி 3 டைம் அதே தண்ணியில் போட்டு போட்டு எடுக்கும்போது ஒரு டைம் தான் சூடுபடுத்துகிறோம் லூக்கோ மாட்டரை. லூக்கோ மாட்டர் சூடு பண்ணதை 1 கிலோ மண்புழு போட்டு 30 செகண்ட்ஸ் கழித்து அந்த மண்புழுவை எடுத்துடுறோம். எடுத்து அது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோம். அதுமாதிரி 3 டைம்ஸ் அதே வாட்டரில் போடணும். அப்படி போட்டு வரக்கூடிய தண்ணி தான் உண்மையான வெர்மி வாஷ். அந்த வெர்மி வாஷை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தாவரம் நல்லா வளரும், அந்த பூக்களினுடைய செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும், பூ பிடிப்பு தன்மையை அதிகரிக்கும். இதுதான் ஆக்சுவலான வெர்மி வாஷ். நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது இது மாதிரி கிலோ கணக்கில் மண்புழு எடுத்து ஹேண்டிலிங் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் அந்த ஹேண்டிலிங் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் தொட்டி முறையில் கூழாங்கல், கிராவல்ஸ்னு சொல்லக்கூடிய பெரிய கற்கள், அப்புறம் மணல், செம்மண், இல்லைன்னா கார்டன் லேண்ட் போட்டு மாட்டு சாணத்தை போட்டு மண்புழு ரிலீஸ் பண்ணி விடும்போது அது வந்து 45வது நாளில் அது உடம்பு குளியல் தண்ணி, அது வர நீரை நம்ம கலெக்ட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறையா இருக்குது. இந்த மண்புழு தொட்டி க்ளீன் பண்ணக்கூடிய வரக்கூடிய அடியில் இருக்கிற வேஸ்ட்டில் நிறையா மண்புழுக்கள் இருக்கும். இப்போ ஒரு மண்புழு 1 கிலோ வந்து 1500 ரூபா விற்கிறாங்க. நீங்கள் தொழில் முனைவோர்கள் பண்ணுறவங்களாம் நீங்கள் லார்ஜ் ஸ்கேல்னால் பெருமளவு பண்ணும்போது இந்த மண்புழு உர உற்பத்திங்கிறது உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு ஒரு ஆர்வ முறையில் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வித உபாதைகள் இல்லாமல் அந்த மண்புழு உங்களுக்கு உதவி பண்ணும். ரெண்டாவது, நீங்கள் எந்த இடத்துல பண்ண போகிறீங்கன்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணணும். அது ரொம்ப பள்ளமான இடமா இருக்கக்கூடாது, தண்ணி தேங்காமல் இடத்த ஒரு எலிவேட்டட் பிளேஸ், கொஞ்சம் உயரமான பகுதியை சூஸ் பண்ணணும். மர நிழல்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. நீங்கள் இதுக்கு ஒரு போதுமான ஸ்ட்ரக்சர் அவ்வளவும் பண்ணணும்னா மர நிழல்லே நீங்கள் பண்ணலாம். இப்போ இங்கே செமி அரடு வறண்ட, அரை வறண்ட நிலங்கள் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் நீங்கள் இந்த மண்புழு உரங்களை உற்பத்தி பண்ணும்போது அந்த மண்புழு உரங்களை மண்ணுக்கு இடும்போது மண்ணுக்கு தேவையான சக்திகள் கிடச்சி அது மேன்மேலும் மண்ணுடைய தன்மையும் செழிப்பு தன்மையும் அதிகரிக்க செய்கிறது. ரெண்டாவது, மண்புழு வந்து இன்னும் நாளடைவு கட்டத்தில் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த வேளாண்மைக்கு மண்புழு உரங்கள் வந்து மிகவும் தேவைப்படுகிறது. நம்ம இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக வர்றதால சேனிட்டரி லேண்ட்ஃபில்லுங்கிற ஒரு நோக்குக்கு கொண்டு போகாமல் மண்புழு மூலமாக இந்த திடக்கழிவு மேலாண்மையை நீங்கள் மேன்மேலும் வளரச் செய்து சுற்றுச்சூழலை பாதுகாத்து மண்புழு உர உற்பத்தி மூலம் தொழில் முனைவோர்களும் விவசாய மக்களும் பொதுமக்களும் பயனடையுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஆர். முருகராகவன் அவர்களை 08015000550 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.